அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அறிவியல் பார்வையில் இஸ்லாமும் தூய்மையும், பாகம் மூன்று. இன்னும் அமெரிக்காவில் ஒருவருக்கு மூளையில் ஒரு வகையான நுண் கிருமி உருவாகிய கட்டி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அது அவருடைய உயிருக்கே மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடியதாக மாறி கடைசியில் அந்த நுண் கிருமியை அகற்ற முடியாது எனவும் அவர் ஆயுள் முழுவதும் மருந்து சாப்பிட வேண்டும் என்றும் டாக்டர்கள் கூறிவிட்டார்கள். இதற்கான காரணத்தை உயிரியல் ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் விளக்கும் போது, இது கைகளை சரியாக கழுவாமல் தூய்மையின்றி குடிப்பதாலோ உண்பதாலோ இந்த நோய் கிருமிகள் கைகள் வழியாகவே பரவி மூளைக்கு செல்லக்கூடியது என்று கண்டுபிடித்துள்ளனர். ஆதாரம் மான்ஸ்டர்ஸ் இன்சைட் மீ மீடிகவரி சேனல். இவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்கும் இந்த நோய் கிருமிகள் பல்வேறு அறிவியல் ஆய்வுகள் நடத்தித்தான் இந்த காலத்தில் சொல்ல முடிகிறது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த அறிவியல் வளர்ச்சியும் அடையாத காலத்தில் கண்ணுக்கு தெரியாத பொருட்களை பன்மடங்கு பெரிதுபடுத்தி பார்க்கக்கூடிய நுண்ணோக்கிகள் இல்லாத காலத்தில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருப்பதால் மட்டுமே கூறியிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் தூங்கி எழுந்ததிலிருந்தே தூய்மையாகவும் நோய்கள் தாக்காமலும் இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் இன்னொரு கட்டளையையும் இஸ்லாம் இடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் தூங்கி எழுந்தால் அவருடைய மூக்கில் மூன்று முறை தண்ணீர் செலுத்தி அதை சிந்தட்டும். ஏனென்றால் சைத்தான் அவருடைய மூக்கு துவாரத்தில் இருக்கின்றான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் நானூத்தி மூணு. இவ்வாறு காலையில் மட்டுமல்லாமல் இறைவனை வணங்குவதற்காக உலு என்ற தூய்மையை செய்யும் போது மூக்கை சுத்தம் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் உலு செய்தால் அவர் மூன்று முறை மூக்கை சுத்தம் செய்யட்டும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் நானூத்தி ஒன்னு. அது மட்டுமல்லாமல் ஒரு நாளில் ஐந்து தடவைகள் தொழும் தொழுகச் செல்லும் போதும் அதற்கென்ற பிரத்தியோகமாக தூய்மைகளையும் இஸ்லாம் இஸ்லாம் கூறுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தொழுகைக்கு தயாரானால் உங்கள் முகங்களையும் கைகளையும் முழங்கை வரைக்கும் கழுவிக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய தலைகளை நீரால் தடவுங்கள், உங்கள் கால்களை கரண்டை வரை கழுவிக்கொள்ளுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து வசனம் ஆறு. இவை தவிர உலகிலுள்ள மற்ற இவை தவிர உடலிலுள்ள மற்ற உறுப்புகளையும் தூய்மைப்படுத்தவும் இஸ்லாம் கட்டளையிடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வாரத்தில் ஒரு நாளாவது தன் தலையையும் உடலையும் மற்ற பகுதிகளையும் முழுவதுமாக கழுவுவது ஒரு முஸ்லிமின் மீது கடமை. அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. இஸ்லாம் சொல்லக்கூடிய தூய்மை முறைகளையும் நோய் தடுப்பு முறைகளையும் பல ஆண்டுகள் ஆய்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் குவைத்தில் இஸ்லாமிய மருத்துவ மாநாடு நடந்தது. அதில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ ஆய் ஆய்வுகள் மருத்துவ உலகை ஆச்சரிய ஆச்சரியத்திற்குள்ளாக்கியது. அதன் முடிவு அடுத்த பதிவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.